ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வரமிளகா கறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வரமிளகா கறிக்கு ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாயில் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தனியாக எடுத்துடணுங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப காரமாக இருக்காது. அதனால தான் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கணும். வரமிளகாய், இஞ்சி பூண்டு, இந்த இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக எடுத்துக்கணும். பேஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. தனித்தனியாக எடுத்தால் தான் சாப்பிடும். மிக்ஸ் நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா இதான உடனே நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வரமிளகாய் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சியையும் பூண்டையும் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ங்கள, அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா எடுத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு தடவை கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, நிஜமாகவே ஃப்ரெண்ட்ஸ், இது நான் ஃபஸ்ட் டைம் இந்த வரமிளகாய் கறி பண்ணேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா அது இதான உடனே சின்ன வெங்காயம் போடணுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் பார்த்திங்க சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கிளறினதுக்கப்புறம் சிக்கன் போடணும். சிக்கன் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் டைம்ன்றதால ஒரு 100 கிராம், ஒரு 1/4 கிலோ தான் எடுத்திருப்பேன். 1/4 கிலோக்குள்ளே தான் எடுத்திருப்பேன். அவ்வளோதான் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. சிக்கன் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு போடுறத நான் வீடியோ எடுக்கலை. உப்பு போட்டுட்டு அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. சிக்கன் மூழ்கிற அளவுக்கு மட்டும்தான் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா இப்போ ஒவ்வொரு தடவையும் மூடி வச்சுருங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுத்து அதை கிண்டி கிளறி மட்டும் விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பார்க்குறதுக்கே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்போவுமே நீங்கள் இப்படி தான் செய்வீங்க வீட்டில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதான கரெக்டான பக்குவம். இந்த டைமில் நீங்கள் இறக்கிடலாம்.